எந்த ஆபத்துக்குள்ளும் சிக்காமல் கலைந்து போகாத அழகான தோற்றத்தை பெற இயற்கை நமக்கு தந்திருக்கும் அற்புத மூலிகை தான் இந்த ஆவாரை. ஆவாரம் பூ உடலை தங்கம் போல மின்னச் செய்யும் என்பதை தங்கம் எனவே சடத்திற்கு காந்தி தரும் என்கிற அகத்தியர் குணபாட வரிகள் மூலம் அறியலாம். ஆவாரை குடிநீரை தொடர்ந்து குடித்து வந்தால் அங்கம் தங்கமாகும். சாதா மேனி பொன்னார் மேனியாக ஜொலிக்கும். ஆவாரம்பூ மஞ்சள் நிறத்தில் இருக்கும். தங்க பஸ்பத்துக்கு இணையானது. ஆவாரம் பூவை தழுவி வரும் காற்றை சுவாசித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், ஆயுள் அதிகரிக்கும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா என்பது பழமொழி. சங்க காலத்திலே ஆவிரை என அழைக்கப்பட்டது. நச்சினார்க்கினியார் ஆவிரம்பூ என உரை எழுதினார். ஆவிரம்பூ ஆவாரம்பூ ஆயிற்று. மேக நோயை போக்குவதால் மேகாரி என்கிற பெயரும் உண்டு. சங்க காலத்தில் பெண்ணின் குடும்பத்தினரால் காதல் மறுக்கப்படுகிற போது மடல் ஏறியாவது காதலியை கைப்பிடிப்பது வழக்கம். அப்படி மடலேறும் காதலன் ஆவாரம்பூவையும் எருக்கம்பூவையும் சேர்த்து கட்டிய மாலையை அணிந்து வருவான். காதலியை கரம் பிடித்த பின் இருவரும் ஆவாரம்பூவை சூடி மகிழ்வார்கள். தமிழர் திருநாளில் காப்பு கட்டுவதற்கும் மாட்டுப் பொங்கலுக்கும் மாடுகளுக்கு மாலையாக அணிவதற்கும் வீட்டுக்கு தோரணம் கட்டுவதற்கும் இன்று ஆவாரம்பூ பயன்படுகிறது. ஆவாரை அதிகம் மருத்துவ குணம் நிறைந்த காயகற்ப மூலிகை. இன்றைக்கு உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் நீரிழிவு பிரச்சனையை கட்டுப்படுத்தும் முதன்மை மூலிகையாக ஆவாரை திகழ்கிறது. ஆவாரையில் உள்ள டானின் என்கிற வேதிப்பொருள் நீரிழிவு விரைந்து கட்டுப்படுத்துகிறது. நீர்க்கோவைக்கு தும்பை நீரிழிவுக்கு ஆவாரை என்பது பழமொழி. நாவறட்சியை போக்கும்.